உங்களின் ஜாமான் தினமும் அனகோண்டாவை போல் படமெடுத்து ஆட வேண்டுமென்றால் உங்களின் வீட்டிலேயே இயற்கை முறையில் தயாரித்து இந்த ஒரே ஒரு சூப்பை குடியுங்கள். இந்த சூப்பிற்கு நான் வைத்திருக்கும் பெயர் என்னவென்றால் அனகோண்டா சூப். இதற்கான செலவு வெறும் ஐம்பது ரூபாய் மட்டுமே. இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் ஜட்டியை போட்டுக்கொண்டு வெளியே சென்று நான் சொல்லும் இந்த பொருட்களை வாங்குவதற்கு தயாராக இருந்து கொள்ளுங்கள். மூன்று வெண்டைக்காய், இரண்டு முருங்கைக்காய், ஒரே ஒரு தக்காளி, சிறிய பூண்டு, மூன்று சின்ன வெங்காயம், சிறிதளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் நெய், சிறிதளவு பெப்பர் பொடி மற்றும் பார்லி அரிசி அல்லது பார்லி பொடி. இந்த பார்லி பொடி அல்லது பார்லி அரிசி மருந்து கடை அல்லது மளிகை கடைகளில் கிடைக்கும். பார்லி பொடியை தவிர்த்து மற்ற பொருட்கள் கண்டிப்பாக உங்களின் வீட்டில் இருக்குமென்று எனக்கு நன்றாகவே தெரியும். மேலும் இந்த பார்லியை உடனடியாக சென்று வாங்கி வருவதற்கு நீங்கள் கண்டிப்பாக ஜட்டியை போட்டிருக்கவே மாட்டீர்களென்றும் எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் ஜட்டியை போட்டுக்கொண்டு இந்த வீடியோவை பார்ப்பதற்கு ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். இனி இந்த சூப்பை எப்படி தயாரிக்க வேண்டுமென்று பார்ப்போம். முதலில் நான் சொன்ன பொருட்களை நன்றாக கழுகி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பின்பு ஒரு கிண்ணத்தில் அரை லிட்டர் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டும். அந்த தண்ணீர் கொதிப்பதற்குள் வெண்டைக்காய் மற்றும் முருங்கைக்காயை மீடியம் சைஸில் வெட்டி அந்த சுடுதண்ணீரில் போட வேண்டும். கூடவே பூண்டு, சின்ன வெங்காயம் மற்றும் தக்காளியையும் அதே சுடுதண்ணீரில் போட்டு அந்த கிண்ணத்தை மூடி வைத்து இருபது நிமிடம் வரைக்கும் கொதிக்க வைக்கவும். இருபது நிமிடம் கழித்து தீயை சற்று குறைத்து வைத்து அல்லது லோ ஃப்ளேமில் வைத்து இரண்டு டீஸ்பூன் பார்லி பொடியை போட்டு சுவைக்காக சிறிதளவு உப்பையும் போட்டு இரண்டு நிமிடம் வரைக்கும் நன்றாக கலக்கிவிட்டு அந்த கிண்ணத்தை இறக்கி வைக்கவும். பின்பு தாளிப்பதற்காக ஒரு டீஸ்பூன் நெய்யை ஊற்றி சிறிதளவு கடுகையும் சின்ன வெங்காயம் மற்றும் பூண்டையும் போட்டு தாளித்து அந்த அனகோண்டா சூப்பில் போட்டு நன்றாக கலக்கவும். கலக்கிவிட்டு அதை வடிகட்ட வேண்டும். அப்படி வடிகட்டி கிடைக்கும் சூப்பை காலையில் சிற்றுண்டி முடித்துவிட்டு ஒரு டம்ளரும், இரவில் சாப்பாட்டை முடித்துவிட்டு ஒரு டம்ளரையும் இரு வேளையாக குடிக்க வேண்டும். இப்படியே தினமும் குடித்து வர அனகோண்டா நாளடைவில் பல வகையான டிஸ்கோ நடனமாடி படமெடுக்க ஆரம்பிக்கும். இருதய சம்பந்தமான நோய் மற்றும் கொலஸ்ட்ரால் உள்ளவர்கள் மட்டும் தாளிக்காமல் சூப்பை பருகுவது மிகவும் நல்லது. இதை பருகுவதால் அனகோண்டா படமெடுத்தாடுவது மட்டுமல்லாமல் அனகோண்டாவிலிருந்து வெளியேறும் பல கோடிக்கணக்கான சிறிய மீன்களை உற்பத்தி செய்யவும் உதவுகிறது. மேலும் அனகோண்டா எழுந்து நின்று மரியாதை கொடுக்காமலிருப்பது மற்றும் படமெடுத்து ஆடிய இரண்டே நிமிடத்திற்குள் மீன்களை கக்குவது போன்ற பல குறைபாடுகள் இந்த சூப்பால் குணமடைகிறது. இதைப்போல் அனகோண்டா பல மணி நேரம் படமெடுத்து ஆடுவதற்கான சூப்பை குறைந்த செலவில் இயற்கை முறையில் வீட்டிலேயே எப்படி தயாரிக்க வேண்டுமென்று தெரிந்து கொள்ள சூப் பார்ட் டூ என்று கமெண்ட் செய்யவும்.